साम लॻ <offered> <tum> <Solomon> <I make> <laughs> <laughs> ായിക <laughs> பொற்றெடுத்த 14 ஜாம்பியன் படையானைனை ஆவணத்துக்கு மரணிகளுக்கு மட்டும் காலக்கட்ட ராஜ நியாயம் பேணிந்த சம்பவனிலே பரிக்கலத்தின் பிரிந்து வந்த மரணுகடமாய் சாபத்துக்குண்டே பாயந்த காளங்களான் மாடாரத்த கங்கை புண்ணரில் நோக்கினத காடாரிலே நினைவஞ்சனப்பட்ட தனிடானில்லாத காடு சம்பந்தமானே பொல வரகளத்துக்கு இருக்கும்போதே முடிச்சறகான் மரணந்த கருணையார் மரகளிலே தடுத்து தயறுகொண்ட படையை கூ நமது <laughs> அமீங்க <laughs>